நான் எங்கே நிற்கிறேன்னா தஞ்சாவூர் வல்லம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டரில் தான் நம்ம ஸ்மார்ட் சிட்டி இருக்குது இந்த ஸ்மார்ட் சிட்டியை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் தூரத்தை நம்ம ரீச் ஆகிடலாம் இது வல்லம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது இந்த சைட்டு நீங்கள் ஏன் எடுக்கணுன்னா எல்லா வசதியுமே இந்த சைட்டில் இருக்குது நாளைக்கே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் பண்ணலாம் ஏன்னா கரண்ட் வசதி ஸ்ட்ரீட் லைட்டு பைப் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது அது என்னெல்லான்றதை ஒன்று ஒன்றா நம்ம போய் சைட்டில் போய் பார்க்கலாம் வாங்க சைட்டை நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு முக்கியமான ஐந்து காரணங்கள் இருக்குது அதில் முதல் காரணம் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பிளாட் சுற்றிலும் காமன் சோர் போட்டு உங்களுக்கு சேஃப்டி அண்ட் செக்யூர்டாக இருக்கும் ரெண்டாவது காரணம் இபி வசதி அதுக்கப்புறம் தெருவிளக்கு ஸ்ட்ரீட் லைட்டு அதுக்கப்புறம் பைப் கனெக்ஷனு ட்ரைனேஜ் சிஸ்டமாக உங்களுக்கு ஃபுல்லி ஒரு நாளைக்கே வீடு கட்டுற மாதிரி ஒரு அருமையான சைட்டு மூன்றாவது விஷயம் பார்த்திங்கன்னா இது வல்லம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்திலே இருக்குது ரொம்ப அருமையான சைட்டு நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸில் வல்லம் பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம் நான்காவது விஷயம் இது இந்த சைட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நாளைக்கே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் அதுக்கான வங்கி லோன் வசதியும் நாங்கள் பண்ணித்தரோம் ஐந்தாவது காரணம் நம்ம சைட்டு வந்து குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு நம்ம சைட்டை சுற்றி முற்றிலுமாக நிறைய குடியிருப்புகள் இருக்குது இருபத்தி நாலு மணி மக்கள் போக்குவரத்து வசதியமாக இருந்தாலும் சரி மக்கள் நடமாட்டமாக இருந்தாலும் சரி ஃபுல்லாக இருக்கும் அதனால் உங்களுக்கு ஒரு ஆப்டபுளான ஒரு அருமையான ரொம்ப கம்மியான வழியில் இந்த சைட்டை நாங்கள் உங்களுக்கு தரோம் இந்த சைட்டை நீங்கள் வாங்கினா ப்ரோக்கர் மீடியேட்டர் எதுவும் இல்லாமல் டேரெக்டாக வாங்கலாம் கீழே தெரியிற மேனேஜர் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் டேரெக்டாக இந்த சைட்டு கிட்டத்தட்ட ஒரு சதுர அடி வெறும் எழுநூறுலேருந்து எழுநூத்தம்பது ரூபாக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும் எங்கள் ப்ளாட்டு வெறும் நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இப்போ ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லா வசதியுமே இருக்கு எனக்கு இந்த சைட்டில் ப்ளாட்டு வேணும் நான் எப்படி வந்து பார்க்கறது அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் ஆஃபீஸ் இருக்கு இல்லை அங்கே கூட நீங்கள் வரலாம் இல்லை கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணினா உங்களை கூட்டி வர்றதுக்கு நாங்கள் வாகன வசதியை ஏற்பாடு பண்ணி தருவோம் இப்போ உங்களுக்கு அருமையான சைட்டு இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க இன்னும் குறைந்த பிளாட்டுகள் தான் இருக்கு நல்ல ப்ளாட்டு உங்களுக்கு சூஸ் பண்ணி நாங்கள் எடுத்து தருவோம் எல்லாமே கவர்மெண்ட் லேவுக்கு கிறிஸ்டல் கிளியர் டாக்குமெண்ட் இருக்குது அதனால் இந்த பிளாட்டு வேணும்னா உடனடியாக கீழே தீர நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி